விடாமுயற்சி திரைப்படம் Ajith Kumar தனது சினிமா பயணத்தில் எடுத்துள்ள மிக வித்தியாசமான ஒரு முயற்சி. வழக்கமான மாஸ் ஹீரோ சினிமாவை தாண்டி மௌனத்திலும் உளவியல் சாயலிலும் விளையும் ஒரு அகங்காரமற்ற பயணத்தை இயக்குனர் மகிழ் திருமேனி மிக மெதுவாகவும் அழுத்தமாகவும் நம்மிடம் கொண்டு வருகிறார். அர்ஜுன், அஜித் மற்றும் கயல், த்ரிஷா இடையே நிகழும் கடைசி பயணத்தில் உருவாகும் பிரிவும் பின்னர் கயல் கடத்தப்படுவதும் ஒரு சிக்கலான துப்பறியும் பயணமாக மாறுகிறது. ரக்ஷித், அர்ஜுன் சர்ஜா மற்றும் தீபிகா, ரெஜினா போன்ற பாத்திரங்கள் கதைக்கு தனித்துவம் சேர்க்க, அஜர்பைஜானின் வெறிச்சோடிய லேண்ட்ஸ்கேப்புகள், அனிருத் வழங்கும் மனநிலையை உள்கிற பின்னணி இசை மற்றும் ஓம் பிரகாஷின் காட்சிப்பதிவு ஆகியவை எல்லாம் சிறப்பாக இணைகின்றன. ஹீரோயிசம் இல்லாத ஹீரோவாக அஜித் மிக நுணுக்கமாக நடித்திருப்பதுடன் அவரின் பரிதாபம், தேடல் மற்றும் உணர்ச்சி கொதிப்புகள் நம்மை பாதிக்க வைக்கும். த்ரிஷா குறைந்த காட்சிகளிலும் தாக்கம் ஏற்படுத்த அர்ஜுன் சர்ஜா வில்லனாக மீண்டும் பிரகாசிக்கிறார். சில இடங்களில் சுணக்கம், மனநோயின் அடர்த்தியான காட்சிகள் மற்றும் மெதுவாக நகரும் திரைக்கதை போன்ற குறைகள் இருந்தாலும் இது ஒரு பயணப்படமாக நம்மை நன்கு உரைகிற ஒரு சுவைமிகு சினிமா. பிரேக்டவுன் போன்ற ஹாலிவுட் தளத்தில் இருந்து கதை வந்தாலும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இது ஒரு புதிய உணர்வுபூர்வமான சினிமா அனுபவமாக அமைகிறது.
மேலும் இதுபோல வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.